அரசியல் களத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். பாலிமர் செய்தியில தான் ஃபர்ஸ்ட் பார்த்த ஒரு நியூஸ் என்னன்னா, பல்லாவரம் தொகுதியின் MLA என் பேரை சொல்லு, பொய் குற்றச்சாட்டு சுமத்தும் பொழுது பேரை சொல்றதுக்கு கொஞ்சம் பயம் இருக்கு பாலிமருக்கு. ஏன்னா பாலிமர்னாலே அவங்களுக்கு இதே பொழப்பு தான். யாராவது ஒரு அரசியல்வாதியுடைய பெயர் சொல்லாம மிரட்ட வேண்டியது. ஏன் கருணாநிதின்னு சொல்லு, அவங்க வீட்டுல தப்பு செய்யல, ஆனால் நீ பெயர் சொல்லு. பெயர் சொல்லும் பொழுது மான நஷ்ட வழக்கு போடும் போது மண்ணை கவ்வுவ கவ்வு. இப்போ ஒரே ஒரு விஷயம் தான் நமக்கு புரியலைங்க. இதுல அந்த பொண்ணு தாக்கப்பட்டாங்க இதெல்லாம் சொல்றாங்க, ரைட்டு, ஓகே, ஃபைன், தப்பு செஞ்சிருந்தா தப்பு. ஆனா அந்த எம்எல்ஏவோட மகன் ஆண்டோ மதிவாணன், அவர் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர், ரொம்ப நல்ல நண்பர். அவருக்காக நான் இந்த பதிவை போடலை. எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு இடத்துலையும் சொடக்கு போட்டு சொல்லலாம், யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, அவரு நான் ஒரு எம்எல்ஏவோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை முன்னிலைப்படுத்தியிருக்காரா அப்படின்றது யாராவது ஒருத்தர் ஒருத்தர் ஆதாரத்தோட சொல்லுங்க, ஏத்துக்கலாம். ஆமா அவரு என்கிட்ட MLA பையன் தான் அறிமுகம் பண்ணாரு அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அவர் தன்னை ஒரு MLA சட்டமன்ற உறுப்பினரோட பையனை அடையாளப்படுத்திக்க மாட்டாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியுடைய உறுப்பினர், திமுகவின் உறுப்பினர் கர மதிப்புக்குரிய கருணாநிதி அவர்கள் குரோம்பேட்டையில குடியிருக்கிறாங்க. அவருடைய பையன் திருவான்மியூர்ல இருக்காரு. திருவான்மியூர்ல மாமியார் வீட்டோட செட்டில் ஆயிட்டாரு. அவர் சொல்லுவார், அந்த பல்லாவரம் MLA இருக்காங்க இல்லையா, மதிவாணன் அப்பா சொல்றாங்க, கருணாநிதி அவர்கள் சொல்றாங்க, என் பையனை திருமணம் செய்து கொடுத்துட்டேன்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த பெண் வீடு எவ்வளவு வசதியாக இருந்தால், எவ்வளவு அதிகாரத்துல இருந்தாங்கன்னா அந்த மா பையன் ஒரு சட்டமன்ற உறுப்பினரோட பையனை திருமணம் செய்து சம்மந்தி வீட்டுக்கு அனுப்பி வைப்பாரு. கிளியரா? ஒரே ஒரு விஷயம், ரைட், ஓகே, ஃபைன். வீட்டோட இருக்கணும், எங்க வீட்டுல பையன் கிடையாது, உங்களை வந்து என் பையனா அதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா தான் ஆண்டோ மதிவாணனுக்கு என்னுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மெர்லின் அவங்களுடைய மனைவி அவங்க அப்பா சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்றாரு கருணாநிதி அவர்கள். ஏற்றுக்கொண்டு பையனுடைய வாழ்க்கையை அவர் தீர்மானிக்கட்டும்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. எந்த இடத்துலையும் பல்லாவரம் பகுதியில் அவர் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காரு, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. எந்த இடத்துலையும் தன்னை ஒரு சட்டமன்ற உறுப்பினரோட பையன் சொன்னதில்லை. சரி, MLA வீட்டுக்கு வேலைக்கு ஆள் கேட்குறாங்க, ரைட்டு. மேன் பவர் ஏஜென்சி இவங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணியிருக்காங்க, இந்த பொண்ணு ஆன்லைன்ல அப்ளை பண்ணியிருக்காங்க. மேன் பவர் ஏஜென்சி பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கவங்களுக்கு ஏன் வேலை கொடுக்குறீங்க? கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க பதினெட்டு வயசு ஆனான்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வாங்கி செக் பண்றதுன்றது செகண்டரி.
ஏன் வேலை கொடுக்கணும்? வேலை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. சரி, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். டிஜிபி கிட்ட புகார் கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டீங்க. ஒரு ஒரு பேட்டியில அந்த பொண்ணு சொல்றாங்க, டிஜிபி கிட்ட புகார் கொடுத்துட்டேன், புகார் கொடுத்ததுனால என்ன பதினோரு மணில இருந்து காலையில பதினோரு மணில இருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் அடியா அடிச்சாங்கன்னு சொல்றீங்க. சரி, நாம கேட்கக்கூடிய கேள்வி ஒண்ணுதான். புகார் கொடுத்துட்டீங்க, புகார் கொடுத்துட்டு நீங்க எதுக்கு அவங்க வீட்டுக்கு போனீங்க? வெளியே போக வேண்டியதானே? வெளியே போய் புகார் கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு இருக்கு. நம்ம என்ன சொல்றோம், நம்ம இப்ப வீட்டுல இருக்கோங்க, என்ன கையில சங்கிலிய போட்டு கெட்டிட்டு லைனா அப்படி கதவை விட்டு வெளியே போகாத அளவுக்கு லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. எனக்கு சுத்தமா புரியல. எந்த சைக்கோ கூட சொல்ல மாட்டாங்க மிளகா பொடிய கரைச்சி குடிக்கிறதுக்கு. அந்த பொண்ணுக்கு மிளகா பொடியை கரைச்சி கொடுத்தோம்னா அந்த பொண்ணுக்கு உடல் ரீதியா பிரச்சனை வருமே. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். அந்த பெண் வந்து மர்லின், அவங்க அதாவது சட்டமன்ற உறுப்பினருடைய மகனுடைய மனைவி, மருமகளுக்கு அக்கா உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு நீளமா ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காங்களே, அப்புறம் எதுக்கு அந்த மாதிரி ஒரு லெட்டர்லாம் எழுதி வச்சிருக்கமா? இதற்கு பின்னால் இருந்து இயக்கக்கூடிய அந்த பெண்ணை பகடைக்காயாக பயன்படுத்தக்கூடியது ஆட்டுக்குட்டி அண்ணாமலை போன்ற அயோக்கியர்கள். இது அண்ணாமலை மட்டும் இல்ல, இப்ப பல பேர் கையில எடுத்துக்கிட்டாங்க. இதை வச்சு பணம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. அசிங்கத்திற்கு சொந்தக்காரர்களா மாறாதீங்க. எது எதெல்லாம் பணம் பார்க்கணுன்றது ஒரு விஷயத்த புரியல. சரி, காலையில ஆறு மணில இருந்து விடிய காலம் ஒண்ணு முப்பது வரைக்கும் வேலை செய்யணும்னு சொல்றீங்க. அந்த ஒண்ணு முப்பது வரைக்கும் வேலை செய்யற அளவுக்கு உங்களுக்கு என்னமா அங்க வேலை இருக்கு? ரெண்டு பேரு, கணவன் மனைவி, ஒரு சின்ன குழந்தை. அந்த குழந்தை இவ்வளவுதான். இது வந்து வேலை. அது நீங்க நைட்டு ஒன்றரை மணி வரைக்கும் வேலை செய்யற அளவுக்கு இருக்கா? எனக்கு ஒரு விஷயம் புரியல. தப்பிச்சு போன நீங்க அப்பயே தப்பிச்சு போக முடியும் உங்களால. ஏன் கதவை திறந்துட்டு வெளியே வர முடியாதா? ஏன் ஒரு இப்போ வேற எந்த புகாரும் வைக்க முடியலன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறீங்களா? ஒரு சட்டமன்ற உறுப்பினரின் மருமகள்னு ஏன் சொல்லணும்? அதுதான் கேள்வி. சோ பணத்தை பெருசா எதிர்பார்த்து உங்களை பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய அந்த நாதாரிங்க யாருன்னு சொல்லுங்க. எம்எல்ஏ மகன் அடையாளப்படுத்தாத அந்த எம்எல்ஏ பையனை, ஆண்டோ மதிவாணனை எதற்கு இப்போ குறி வச்சு தாக்குறீங்க? பிசினஸ் ரீதியா பிரச்சனைகள் இருக்கா? இல்லைன்னா அரசியல் ரீதியா அவங்க அப்பாவை தப்பா வெளியே காட்டணுன்றதுக்காக இந்த மாதிரி வேலை செஞ்சிட்டு இருக்கீங்களான்றது புரியல. உண்மையிலே சொல்றேன், பல்லாவரம் பகுதியிலையும் அந்த அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நல்ல பெயர் எடுத்திருக்காரு. கேஷுவலா எல்லாரும் எல்லாரும் ஈஸியா பார்க்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு நபர், நல்ல மனிதர். அந்த மனிதருக்கு ஏன் இழுக்கு ஏற்படுத்தணுன்ற ஒரு எண்ணத்தோட செய்றீங்கன்றதா. நமக்கு திமுகவுக்கு சப்போர்ட்டா பேசணுன்றதெல்லாம் கிடையாது. விரைவில் எதிர்பார்க்கலாம். இருபத்தி நாலாம் தேதி ஒரு சேர்மன் எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம், அது செகண்டரி. இது செய்தது தவறு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவர் செய்தது, இந்த பெண் செய்தது தவறு. இந்த பெண்ணை பின்னால் இருந்து இயக்குபவர் யார், அந்த அந்த அக்யூஸ்ட் யாருன்னு பார்க்கணும். இப்போ இவர் தப்பு செய்யல, ரொம்ப ரொம்ப நொந்து போயிருக்காங்க அந்த குடும்பம். அவங்க சரி, நீ வேலை செய்யறது திருவான்மியூர்லமா, ஆனா நீங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
MLA மருமக, MLA மருமக தேவையில்லையே. MLA மருமகளா இருந்தா அவங்க MLA வீட்டுக்கு வாழ வந்த மருமக இல்ல, எம்எல்ஏவோட மகனை திருமணம் செய்து கொண்டு தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. எந்த வகையிலையாவது MLA உனக்கு பிரச்சனை கொடுத்துருக்காரா? இன்னைக்கு மீடியான்ற பேர்ல இருக்கீங்கல்ல, அவங்கெல்லாம் MLA மருமகள் MLA மருமகள்னு போட்டீங்களே, ஒரு அரசியல்வாதியா தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சதுல இருந்து நகர்த்தி கொண்டு போறது சாதாரண விஷயம் இல்லை. மீடியாவே புரிஞ்சுக்கோங்க, சரியா? உங்க இஷ்டத்துக்கு கண்ணை மூடிக்கிட்டு தப்ப சொல்லாதீங்க, உண்மையை சொல்ல பாருங்க, உண்மையை உறக்க சொல்லுங்க. இந்த மாதிரி அதுக்கிடையில கமாண்ட்ல ஆயிரம் பேர் காரி துப்புறான், எல்லாம் பார்த்தா பாரதம் விளங்குமா? டேய் நாதாரி, பாரதம் விளங்குமான்னு பிரதமர் மோடி கிட்ட கேளுப்பா. தமிழ்நாட்டுல இந்த ஒரு வீட்டுல ஒரு பிரச்சனைன்னு சொல்றாங்க, அதை தீர விசாரிக்க விடுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் கமாண்டு பாக்குறேன். ஏண்டா உங்களுக்கெல்லாம் ஈனமான சூடு சொரணை இருக்குதா? இல்ல நீங்க வந்து ஜனநாயகத்தின் வழியில தான் ஒரு மீடியா நடத்துறீங்களா, இல்ல யார் நடத்துறீங்களான்னு தெரியல. சரியா நடத்துங்கப்பா. மீடியான்றது நடுநிலையோட இருக்கணும், நாதாரித்தனம் பண்ணாதீங்க தயவு செய்து. மீடியா தான் இப்போ இப்போ மீடியா மட்டும் இல்ல, அண்ணாமலை ஒரு சில ஒரு சில அவங்கெல்லாம் பண்ணக்கூடிய செயல்கள் தான் இந்த பெண்ணை பகடைக்காயா வச்சு பல லட்சங்கள் பல கோடி கிட்ட பேரம் பேசக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு. இது அசிங்கமான வியாபாரம். வியாபாரம் செய்யணும்னா வேற மாதிரி செய்யுங்க. அந்த பெண்ணை வச்சு பாவம் அரசியல் பண்ணாதீங்க, அசிங்க அசிங்கமான அடையாளமாக திகழாதீங்க என்பதை கூறி விடைபெறுகிறேன். நல்ல மனிதர்கள் என்றும் மக்களை விட்டு வெளியேற மாட்டார்கள். மக்களுக்காக நிச்சயமாக பாடு பாடுபட்டு கொண்டிருப்பார். அதே நேரத்துல ஆண்டோ மதிவாணன் அரசியல் கூட வரலையா, பாவம் அவர் பாட்டுக்கு அவர் வேலை உண்டு, அவர் உண்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு உண்டு, அவர் படிச்ச படிப்புக்கு அவர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா எல்லா வகையிலையும் கேடு செய்யற மாதிரி அயோக்கியர்கள் இருக்காங்க. அவனுங்களை போட்டு பாடாப்படுத்துங்க. நல்ல மனிதர்களை சீண்டி பார்க்கணும்னு நினைக்காதீங்க. நல்ல எண்ணத்தோடு பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை வாழ விடுங்கள். அரசியலில் ஒரு நேர்மை இல்லாத ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு சில கயவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழகத்தில் சாட்டை அடிதான் கிடைக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறோம். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.